Delta Cooking நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். அது வந்து எதில் பார்த்திங்கன்னா வெண்பூசணி ஜூஸ் செய்ய போகிறோம். இது தினமும் காலையில் பெரியவங்களாக இருக்கட்டும் சிறியவங்களாக இருக்கட்டும், தினமும் காலையில் ஒரு டம்ளர் ஜூஸ் அடித்து சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வயிற்றில் இருக்கிற புண்ணு, வயிற்று கழிவு, ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணி முகத்தை அழகு கொண்டு வருவதற்கு மிக அற்புதமான மாமருந்து. ஒரு 40 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி செய்ய போகிறோங்கிறது தான் இப்போ நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஒரு குழந்தை செய்ய போகிற.
இந்த ஜூஸு முகத்துக்கு பொலிவை தரும், நல்லா அழகை தரும். நீங்கள் காலையில் உங்கள் பிள்ளைங்களுக்கு காலையில் ஜூஸ் போட்டு தாங்க. இது ரொம்ப ஹெல்த்தி. வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம இப்போ ரெண்டாக கட் பண்ணிட்டோம். நம்ம அடுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த பச்சையாக இருக்குல்ல ஒரு தோல், அதை சுத்தமாக சீவி எடுத்துக்கோங்க. நல்லா வெள்ளையாக. அப்புறம் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும். வாங்க போடலாம். போட்டுக்கிட்டாச்சா? இந்த மாதிரி இது மாதிரி போடுங்க. நல்லா வெள்ளையாக இருக்கணும். போட்டுக்கணும். அப்புறம் இஞ்சி போட்டுக்கணும். அப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கணும். அப்புறம் நம்ம இந்த மிக்சியில் போட்டு அடிக்கணுவாங்க. லெமனை கொஞ்சம் பூசிக்கணும். ஒரு பாதி புழிஞ்சுக்கணும். அப்புறம் மிக்சியில் போட்டு அடிக்கணும். அப்புறம் ஜூஸ் ரெடி ஆகிடும். பார்த்தீங்களா? இதுதான் நம்ம ஜூஸ். சூப்பராக இருக்கு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.